அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசீதி பெற்ற நாளெல்லாம் உங்களை பக்தி மலையில் நனையச் செய்யக்கூடிய சங்கரா தொலைக்காட்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் அதிகாலை பொழுதில் கன்றுக்குட்டிகளெல்லாம் தன்னுடைய தாய்ப்பசுவை நோக்கி பாலிருந்து செல்கிறது. மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசுகிறது. திருக்கோயில்கள் முழுக்க தூபதீப ஆராதனை, இல்லம் தோறும் பக்தி மனம். இப்படி இந்த புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் இனிமையான நேரத்தில் இன்றைக்கு நாம் பொறுமை பற்றி நிதானம் பற்றி பெரியவர் சொன்ன ஒரு கதையை சிந்திக்கப் போகின்றோம். பொறுமை அப்படின்னாலே நம் கண்முன்னே தருவது வெண்மைக்கு புனிதம் தந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர், காவிக்கு புனிதம் தந்த விவேகானந்தர். இந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா மட்டு எல்லா ஊர்லேயும் இன்னைக்கு ஒரு தபோவனத்து தவச்சாலை போல கல்வி சாலைகளை அறத்தோடும் தரத்தோடும் நடத்தக்கூடிய அமைப்பு ராமகிருஷ்ணா மட்டு. அந்த மட்டில் ஒரு மேலாளர் பெரியவர் மீது பக்தி கொண்டவர். எப்பெல்லாம் தனக்கு விடுமுறை கிடைக்குதோ அப்பெல்லாம் பெரியவரை போய் பார்த்து சேவிச்சிருவார். அவர்கிட்ட உட்காந்து அப்படியே அருளாசி வாங்கிப்பார். எப்பயாவது வாய்ப்பு இருந்தால் பெரியவரோடு இரண்டொரு வார்த்தைகள் பேசுவது தான் தன் வாழ்க்கையினுடைய இலக்கு, குறிக்கோளாக வாழ்ந்தவர். ஒரு நாள் பெரியவரும் அவரும் தனிமையில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. பெரியவர்கிட்ட அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு சொன்னாராம், பெரியவா என்னைய அல்பமாக அசடுன்னு நினச்சிடாதீங்க, சில விஷயங்கள் என் மனசை போட்டு அரிக்கிறது, உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் போடுறேன்னா. பெரியவா சிரிச்சுட்டே அப்படின்னாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா சொல்லுன்னு அர்த்தம். பெரியவா எனக்கு எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன், பொறுமை இல்லை, நிதானம் இல்லை, ஒரு படபடப்பே இருக்குது. பெரியவா சொன்னாரா, நீ ராமகிருஷ்ணர் ஸ்டோரியெல்லாம் படிக்கிறியோ அப்படின்னு. பெரியவா நானா, நீ நாளைக்கு போய் லைப்ரரியில் ராமகிருஷ்ணர் ஸ்டோரியை படி, உனக்கு நிதானம் வந்துடும், பொறுமை வந்துடும்னாராம். எல்லாருக்கும் ஒரு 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 சலிப்பு வரும்ல. நம்ம சில விஷயங்களை போய் ஒரு ஞானிகிட்ட போய் ஞான மார்க்கத்தில் கேட்குறோம். அவர் ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு புஸ்தகத்தை எடுத்து படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? பெரியவானாராம். அதுக்கு சொன்னாராம் பெரியவர், பகவான் ராமகிருஷ்ணர் சொல்கிறார், ஒரு மனுஷன் பூமியிலேருந்து தண்ணி எடுக்கணும்னு நினச்சி ஒரு கிணற போட்டான் நான் 10 அடிக்கு. தண்ணி வரலன்னு போரும் போரும் நிறுத்துன்னு சொல்லி கொஞ்சம் தூரம் தாண்டி 20 அடிக்கு போட்டானா, தண்ணி வரலையா. போரு போருன்னு தூக்கிட்டு 40 அடிக்கு தண்ணி போட்டானா, வரலையா. 10 அடியில் வரல, 20 அடியில் வரல, 40 அடியில் வரல.
வந்த அந்த போர்வெல்காரன் சொன்னானா, சாமி ஒரே இடத்துல நான் நோண்டுறேன், எனக்கு அட்மிஷன் கொடுங்கன்னு. ஆமாம், 3 இடத்துல தோண்டின வராத தண்ணி இப்போ வரப்போதா தோண்டுன்னானா. 10 அடி, 20 அடி, 40 அடி, 100 அடி, 150 அடின்னு ஒரே இடத்துல அவன் போர் போட்டானா. அப்படியே பிச்சுன்னு தண்ணி வந்ததாம். இப்போ இதை சொல்லிட்டு ராமகிருஷ்ணர் சொன்னாராம், 10 அடி தோண்டினோன்னு பொறுமை இல்லை, 20 அடியில் பொறுமை இல்லை, 40 அடியில் பொறுமை இல்லை, அடுத்தடுத்த இடத்துக்கு தாவுறோம். ஒரே இடத்துல தோண்ட தோண்ட தண்ணி வர்ற மாதிரி ஒரே கடவுள் ஒரே மதத்தில் நம்பிக்கையோடு இருந்தால் நம்ம வாழ்க்கை அப்படியே நீர்வீழ்ச்சி போல் பெருக்கெடுக்கும். அது மாதிரி தான் பொறுமை அவசியம். இதை உனக்கு ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்காருன்னொன்னே அப்படியே ஒரு மெய் சிலித்து போனாராம். ஏன்னா 15 வருஷம் ராமகிருஷ்ணா மட்டிலே இருக்கார். அப்புறம் பெரியவா சொன்னாராம், நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு MBA படித்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் கிளாஸ் எடுக்கிற மாதிரி பெரியவா சில பேர்கிட்ட அப்படி பேசும்போது மெய் செலுத்து போயிடுவோமா. உனக்கு கவனம் சிதறதுக்கு என்ன காரணம், உன் சிந்தனையை அங்கே இங்கே விடுற அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொன்னாராம், நீ வந்திருக்கிறது ஒரு வெயில் காலம், வெயில் காலத்தில் லென்ஸுக்கு கீழே பேப்பரை காமிச்சா பேப்பர் எரிஞ்சிரும். ஏன்? தீக்குச்சி தீப்பெட்டியே இல்லாமல் ஒளி கதிர்களை லென்ஸில் காட்டி பேப்பர் எரியறதுக்கு என்ன காரணம்? எல்லா கதிர்களும் ஒரே இடத்துல சேர்ந்தா அது குமியும் போது பேப்பர் எரியிற மாதிரி உனக்கு கவன சிதர்வு அதிகமாக இருக்குது. அதை நிறுத்தி நிதானமாக நீ ஒன்றை செய், அதில் ஜெயிச்சு வெற்றிங்கிற தீபம் எரியும், ஜெயிச்சு வெற்றிங்கிற தீபம் எரியும் சொல்லிட்டு, எங்க உங்கள் மடத்தில் உன்னோடு இருக்கிற உனக்கு பிடிச்ச இல்லை உனக்கு வாழ்க்கையில் ரசித்த 10 நல்ல விஷயங்கள், 10 பிடிச்சவாளை சொல்லு கிடுகிடுன்னு என்கிட்டன்னாராம். என்னென்னமோ இவர் சொன்னாராம். அப்போ பெரியவா சொன்னாலாம் சிரிச்சுட்டே, அவனை பிடிக்கும் இவனை பிடிக்கும் அது பிடிக்கும் இதை பிடிக்குங்கிற, முதல்ல ஒன்னைய உனக்கு பிடிக்கும்னு நீ சொல்ல கற்றுக்கோ, முதல்ல ஒன்னைய நீ நேசிக்க கற்றுக்கோ, உன் லைஃப் நன்னா இருக்கும். ஒன்று சொல்லட்டுமா? டெய்லி ராமகிருஷ்ணருக்கு மாலை போடுறாள் உங்கள் மட்டில், அந்த பூ ஒரு பூவும் அடுத்த பூவும் தள்ளி தள்ளி தொடுத்தா பார்க்க நன்னா இருக்காது. அரும்பை கூட அருகருகே வச்சு தொடுத்தா எப்படி பெரியவா சொல்கிற பாருங்க, அரும்பை கூட அருகருகே வச்சு தொடுத்தா பார்க்கறதுக்கு எப்படி பௌத்தியமாக அழகாக நன்னா இருக்கோ, அது போல் உன் கவனத்தை ஒரே இடத்துல சுருக்கி நிதானத்தோட ஒன்னன் பின் ஒன்றா உன் இதய நாரில் கட்டு, எல்லாம் சேமமாக நடக்கும்னாராம். அதுக்கு அந்த மடத்துலேருந்து வந்தவர் சொன்னாராம், பெரியவா இது ஏதோ ஒரு மனிதர்கிட்ட சாதாரணமாக உட்காந்து கேட்ட மாதிரி தெரியல, சாட்சாத் பரமேஸ்வரன் வந்து எனக்கு பாடம் எடுத்த மாதிரி இருக்குன்னு துண்டை இறுக்கி கட்டி நெடுஞ்சாங்கடையாக விழுந்தாராம். இப்போ இந்த எபிசோடை பார்க்குற நீங்கள்லாம் ஒரு முடிவு பண்ணிங்கோ, விஞ்ஞானமாக விளையாட்டா மெய்ஞானமாக எல்லாத்தையும் அப்படி புழிஞ்சு சாறு புழிஞ்சு தரக்கூடிய பெரிய ஞான சொரூபி மகா பெரியவர். அதனால்தான் வலம்புரி ஜான் சொன்ன வார்த்தையே சொல்கிறேன், கசக்கிய பிறகும் கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு சத்தான ஞானகுரு மகா பெரியவர். என்ன புரிதல் நூற்றாண்டுக்கு பிறகும் அதிலிருந்து அனுபவச்சாறுகள் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. அந்த கடலை நாமும் கைகூப்பி வணங்குவோம். ஜெய ஜெய சங்கரா.